இந்த ராகு கேதுவனுடைய மைய புள்ளியை பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ அதனுடைய சார்ட் விளக்கம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ராகு இங்கே இருக்குது, ஸோ கேது மீனத்தில் இருக்குது. இப்போது ராகுவோட புதனும் சூரியனும் இணைஞ்சிருக்கு, இங்கே கேதுவோட சனி இணைஞ்சிருக்கு. இந்த கிரகங்கள் பாதிக்கப்படுதலை காட்டிலும் இங்கே பாருங்க, இந்த ராகுக்கு நான்காம் இடத்துல குரு. ஸோ இதுதான் இதனுடைய மைய புள்ளி. ஸோ இது கேதுவுக்கு இதனுடைய நாலாம் இடம் தான் மையப்புள்ளி. அப்போது இந்த ராகு இந்த கிரகத்தை பாதிப்பதை காட்டிலும் இந்த கிரகத்தை தான் அதிகமாக பாதிக்கும். அப்போ இந்த குருவினுடைய காரகத்துவ ரீதியில தான் அதிகமான பாதிப்புகளை இந்த ஜாதகர் சந்திப்பார். குருன்ற பெரும்பணம், இதனால் நிறைய பிரச்சனைகள். அதே மாதிரி குருன்ற குழந்தை, இதனால தவிர்க்க முடியாத பிரச்சனைகள். இதை எல்லாத்தையும் சந்திக்கக்கூடியது யாருன்னா இந்த ஜாதகர் தான். இந்த இடத்துல குரு இருக்கு. அதே மாதிரி கோச்சாரத்துல இந்த இடத்துல ராகு கேது வரும்போது அதிகப்படியான பாதிப்புகளை இது கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. இதுதான் ராகு. அதே மாதிரி இன்னொன்று, இந்த ராகுவினுடைய பாகையும் இந்த குருவினுடைய பாகையும் கிட்டத்தட்ட ஒரு மூணு டிகிரிக்குள்ள இருந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கடுமையான பாதிப்புகளை கொடுக்குது. இது கிட்டத்தட்ட இல்லா நிலை அப்படின்றத கொண்டு போய் விட்டுருது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. குழந்தை ரீதியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அதே மாதிரி இந்த குரு குருவினுடைய பாவகம் சரி இருக்கு இல்லையா, இப்போ இந்த குருவினுடைய பாவக ரீதியிலான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துது. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இவர் வந்து மிதுன லக்னம்னு வச்சுக்கலாம். இப்போ மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல குரு, இந்த ஏழாம் அடுத்து அதிபதியே குரு தான். அப்போ மனைவி ரீதியிலையும் திருமண ரீதியிலையும் சரியான பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ இந்த ராகு கேதுக்கள் தான் நின்ற அந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களை காட்டிலும் நான்காம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய கிரக காரகத்துவத்தையும் பாவக காரகத்துவத்தையும் கெடுக்கிறதுல ரொம்ப அதிகப்படியான பங்கு வகிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த மைய புள்ளியினுடைய விஷயங்கள்.